எத்தனையோ படையெடுப்புகள் இந்தியா மீது கிட்டத்தட்ட எண்ணூறு ஆண்டுகளாக இஸ்லாமியர்களின் பிடியில் சிக்கி தவித்தது இந்த பாரத தேசம் அதன் பிறகு இருநூறு ஆண்டுகளாக கிறிஸ்தவ பிரிட்டிஷார்களின் பிடியில் சிக்கி தவித்தது நமது பாரத தேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் சுதந்திர காற்று நமக்கு சுவாசிக்க நம்முடைய முன்னோர்கள் மீண்டும் கொண்டு வர வேண்டும் இந்தியாவை நமது கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று மதமாற்றங்கள் மதமாற்றம் என்ற கோர்வையில் இந்தியாவை இந்திய மண்ணை அபகரிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டு இந்த நாடு முழுவதும் மதமாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி எட்டுல உலக மத கணக்கின்படி இந்தியாவில் எண்பது சதவீத சதவிகித மக்கள் இந்து மக்கள் வாழ்கிறார்கள் என்ற ஒரு கணக்கில் இருந்தது ஆனால் ஒரு பதினைஞ்சு வருஷம் இன்னைக்கு ஆச்சு இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்து மதத்தில் வாழ்பவர்கள் ஒரு அறுபது சதவீதமோ எழுபது சதவீதமோ இருப்பாங்க இன்னைக்கு நிறைய மத மாற்றங்களால் நிறைய இந்துக்கள் மதம் மாறி சென்று விட்டார்கள் இதற்காகத்தான் இந்து இயக்கங்கள் போராடி வருகிறது உலகத்துல பாத்தீங்கன்னா இருநூறு நாடுகளுக்கு மேல இருக்கு இதுல நூத்தி இருபது நாடுகளுக்கு மேல கிறிஸ்தவ நாடுகளாக இருக்கிறது ஐம்பது நாடுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய நாடுகள் இஸ்லாமிய நாடுகளாக அறிவிக்கப்பட்டவை ஆனால் உலகத்திலேயே மூன்றாவது மதமாக இருக்கக்கூடிய நமது இந்து மதத்திற்கு இந்த தர்மத்திற்கு இந்த மக்களுக்கு என்று உலகத்தில் எந்த ஒரு நாடுமே கிடையாது நீங்க சொல்லுங்க எங்கேயாச்சும் இந்து நாடு இருக்குன்னு சொல்லுங்க இந்தியா வந்து மத சார்பற்ற நாடு அப்படித்தான் நம்மளுடைய அரசியலமைப்பு சொல்லுவது இந்தியாவில யாரு யார் யாரு போலாம் இங்க இந்தியாவில வந்து இந்துக்கள் ஒரு இரண்டாம் பட்சமாகவே சலுகைகளை பெறக்கூடிய ஒரு நிலை இப்போது இருக்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் வழங்கப்படக்கூடிய சலுகைகள் அதிகம் அதிகமாக இருக்கக்கூடிய நமக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் கம்மி புரிஞ்சுக்கிறோம் இதற்கு ஒரு முடிவு என்ன அப்படின்னா பெரும்பான்மையாக வாழக்கூடிய நமது பாரத தேசம் இந்திய நாடு ஹிந்து நாடு என்று அறிவிக்க வேண்டும்